om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் முருகன் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். இதனை கேட்ட ஒரு மணி நேரத்திலே நீ எதிர்பாராத இடத்திலிருந்து மிகப்பெரிய நற்செய்தி உன்னை தேடி வந்து உன் மனதை குளிர்விக்கப் போவதென்பது உண்மைதான் என் செல்வமே. இனிமேலும் எங்க என்ன நடந்தாலும் எதுக்காகவும் கோபப்படாம ஆத்திரப்படாம அடுத்தவர் செய்த தவறுக்கு நீயே தண்டனை கொடுத்து கொள்ளாமல் அனைத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கைனா தவறு நிகழத்தான் செய்யும். ஒரு சிலர் எல்லாத்தையும் ஒரே மாதிரியே செஞ்சிட மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு திறமை படைத்தவர்களாகவும் கவனக்குறைவு கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல ஏதோ ஒரு சிலர் ஏதோ ஒரு தவறை செஞ்சிட்டாங்கன்றதுக்காக நீ ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு கத்தி பேசி உன் வாழ்க்கையையும் உன் மன நிம்மதியையும் தொலைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன் என் செல்வமே. நடந்து முடிஞ்ச எதுலையும் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டாம். இனிமே என்ன நடக்கணும், எதை செஞ்சு முடிக்கணுங்கிறதுல மட்டும் நீ கவனமாக இருந்தால் அதுதான் உனக்கு நல்லது. ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கும். ஆனால் எல்லாமே தனக்கு தான் தெரியும் என ஆணவத்தோடு இருப்பவனுக்கு எப்படி அறிவிருக்கும் என நினைக்கிறாய்? நீ ஒருபோதும் உன்னுடைய தகுதியையும் திறமைகளையும் பார்த்து ஆணவம் கொள்ள வேண்டாம். எல்லாமே எனக்கு தெரியும்னு நினைக்கிறத விட எல்லாத்தையும் நான் நித்தமும் தெரிந்துக்கிட்டுட்டே இருப்பேன். என் வாழ்க்கையில நான் கற்றுக்கிறதுக்கு நிறைய பாடங்கள் இருக்குன்னு எப்போதும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முனைப்பான ஆளாக நீ இரு. உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்காக தான் உனக்கு பல சோதனைகளை நான் கொடுத்தேன் என் செல்வமே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும் அத்தனையும் உன்னை செதுக்கக்கூடிய உளிகள்னு நினச்சிக்கோ. அந்த உளி உன்னை செதுக்கி செதுக்கி இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு உன்னை தகுதியான ஆளாக மாற்றுகிறது என்பதையும் புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. எல்லா மனிதர்களும் இந்த பூமியில் இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள்னு நினைச்சா அது உன்னுடைய தப்பு தானே. ஏன்னா இங்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இரண்டு முகங்கள் இருக்கு. ஒன்று நல்லவனா காட்டிக்கொள்ளக்கூடிய சிரித்த முகம், இன்னொன்று தன்னுடைய உண்மை முகத்தை உண்மையான குணத்தை வெளிக்காட்டி ஆக்ரோஷமாய் கத்தி கோபப்படுகிற அந்த இன்னொரு முகம். மனிதனின் இன்னொரு முகத்தை பார்க்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அதனால தான் தன்னுடைய இன்னொரு முகத்தையும் அடுத்தவரிடம் யாரும் காட்டாமல் நல்லவர்கள் போல சிரித்து பேசி பழகுபவர்களாக இங்கு நிறைய பேர் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்வமே. நீ எல்லாம் எனக்கு சமம் கிடையாதுன்னு உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களிடம் போய் சொல்லு. நான் உனக்கு சமம் கிடையாது, ஆனால் உனக்கும் கொஞ்சம் மேலே என உன் வாழ்க்கையை அவர்களே பார்த்து வியக்கும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆம் என் செல்வமே, நீ யாருக்கும் சமம் கிடையாது. நீ நினைச்சதை காட்டிலும் மிக உயர்வான வாழ்க்கையை சந்தோஷமா சிறப்பா முன்னேற்றமா வாழும்படி உனக்கான திறமைகளை நான் அதிகப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு சுமையோ பாரமோ கிடையாது. அதில் தேவையற்ற எண்ணங்களும் விஷயங்களும் நிறைய இருக்கு. அதுதான் சுமையானது. நல்லதும் கெட்டதும் நிறைய நிறைஞ்சிருக்கிற உன் மனசுல கெட்டதையும் உன்னை வருத்தப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் கோபப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் ஏன் நினைக்கிற? தேவையற்ற அந்த பாரத்தை தூக்கி போட்டு விடு என் செல்வமே. தவறான தொடக்கமும் தவறாக தொடங்குகிற எந்த விஷயமும் நிச்சயமாக உனக்கு மோசமான முடிவைத்தான் தரும். எதை செய்யறதா இருந்தாலும் சரியா யோசிச்சு செய்ய பழகு. உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியாக இருந்தால் உன் வாழ்க்கையும் சரியானதாக தொடங்கும், சரியானபடியே முடியும் என் செல்வமே. தன்னம்பிக்கையும் தெளிவும் துணிச்சலும் கொண்ட மனிதன் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. இந்த மூன்றும் ஒருவனை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றி வழி நடத்தி சென்றுவிடும். நீயும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்னால் இதை சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையும் இதை சரி செய்து நான் வெற்றி பெறுவேன் என்ற துணிச்சலோடு கூடிய தெளிவையும் உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. உன்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை மற்றவங்க முடியும்னா அது எப்படி உன்னுடையதாக இருக்கும்? எப்பாடு பட்டாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் உன்னிடமிருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள முடியாததாக எது இருக்கிறதோ அதுதான் உன்னுடையது. சில சமயம் நீ விலகுவதன் மூலமாக மற்றவர்களுக்கு நன்மை ஏற்படுமானால் நீ விலகியிருப்பதில் தவறேதும் இல்லைதானே? நீ ஒரு விஷயத்துல கலந்துக்காம ஒரு விஷயத்தை செய்யாம இருந்தினா அது மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் என நீ யோசித்தால் யோசிக்காமல் அதை செய்துவிடு என் செல்வமே. உன்னால ஒருவருக்கு நன்மை நடக்குதுன்னா அது நல்ல விஷயம்தானே. நீ நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் இந்த உலகம் உன்னை குறை சொல்லி கொண்டுதான் இருக்கும். உன்னை குறை சொல்லும் மனிதர்களை நினைத்து நீ சோர்ந்து போக வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் எப்படி பேசினாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இருந்தினா கொஞ்ச நாள் கழிச்சு நீ திரும்பி பார்க்கும்போது அவங்க அதே இடத்துல இன்னொரு ஆளை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா குறை சொல்கிறவங்களுக்கு அதுவே பழக்கமாகி போயிடும். அதுவே அவங்களுக்கு வாழ்க்கையாகவும் மாறி போயிடும். அவங்க அதே இடத்துல இருந்து எப்படியாவது யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே வாழ்க்கையை வீணடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த மனிதன் குறைகளையும் குற்றங்களையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போனானோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையை ஜெயித்து விடுவான் தானே. உணர்ச்சி வசப்பட்டு வரும் வார்த்தைகளை விட அமைதியாக வரும் வார்த்தைகளில்தான் உண்மையும் உறுதியும் அதிகமாக இருக்கும். நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உணர்ச்சி வசப்பட்டோ ஆவேசப்பட்டோ கோபப்பட்டோ பயப்பட்டோ பதட்டப்பட்டோ பேசக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது என் செல்வமே. என்ன பேசினாலும் அமைதியா பொறுமையா நிதானமா நல்லா உன்னுடைய வார்த்தைகளை யோசிச்சு பேசக்கூடிய ஆளாக நீ இருந்தால் அதன் மூலமாக உனக்கான நல்லதுதான் நடக்கும். ஏன் சொல்றேன் தெரியுமா? நிறைய பேசக்கூடியவன் அவன் பேசுகிற 10 வார்த்தைகளை ஏதாவது ஒரு வார்த்தை பொய்யாக வந்து விழுகும். அது அவனையும் மீறி தானாகவே வந்துவிடக்கூடிய விஷயம். அதனால தான் சொல்கிறேன், அதிகம் பேசக்கூடிய ஆளாக நீ இருக்காமல் அளவோடு பொறுமையாக நிதானமாக பேசக்கூடிய ஆளாக நீ இரு.
மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய ஆளாக இருப்பவர்கள் எல்லாம் அவர்களின் நாளைய துன்பத்தை அவங்களே தேடிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஆமீன் செல்வமே, இன்று மனிதன் என்ன செய்கிறானோ எதை செய்கிறானோ அது நாளைக்கு அவனுக்கே கிடைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் தானே. இன்று உனக்காக ஒருவர் தீமை செய்தால் நாளை அதை வேறொரு வடிவத்தில் அவருக்கே நான் வந்து திரும்ப கொடுப்பேன். இன்னைக்கு நீ சின்ன சின்ன முயற்சிகள் செய்தாலும் அது நாளையே உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். இன்றைய உனது சிறு முயற்சிகள் எல்லாம் நாளைய வெற்றிக்காக நீ போடக்கூடிய விதைகள் தான். இந்த விதைகள் முளைத்து மரமாக ஆணி வேராகி நாளை உனக்கு வெற்றி பெறுவதற்கு வழிவகுக்கும் என் செல்வமே. அதனால தான் எப்போதும் முயற்சி செய்ய தயங்காதே, சோர்ந்து போகாதே. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் முயற்சிகளுக்கான முன்னேற்றமும் வெற்றியும் பலனும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்னு நான் தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பயமும் சரி அல்லது வியப்பும் சரி, இரண்டுமே ஆபத்து தான். எந்த விஷயத்தை பார்த்தும் யாரை பார்த்தும் பயப்படவும் கூடாது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்தும் அல்லது அவர்களுடைய நிலைமையை பார்த்தும் அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்தும் வியக்கவும் கூடாது என் செல்வமே. அம்மாடி, அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அவங்க எவ்வளோ வசதியாக இருக்காங்கன்னு பார்த்து வியப்படைந்தாலே அங்கேயே நீ பின்னுக்கு தள்ளப்படுகிறாய். அது உன்னை காட்டிலும் மிக உயரத்தில் இருக்குதுன்ற எண்ணம் உனக்குள் ஆழமாக பதிந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. நீ பயந்தினா அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியாது. ஆனால் வியந்து போனால் அடுத்த நொடியை கூட கடந்து போக முடியாது. அதையே நினச்சி வியந்து ஆச்சரியப்பட்டு மறுபடியும் மறுபடியும் அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாய் அல்லவா? அந்த நிமிடமே உன் மனதையும் வாழ்க்கையையும் ஆக்கிரமித்துவிடும். எப்போதும் எதையுமே பெருசா வியப்பா பார்க்காத. ஏன்னா நீ எதை வியப்பாக பார்க்கிறாயோ அதை விட மிகப்பெரிய வாழ்க்கையை என்னால் உனக்கு அமைச்சு கொடுக்க முடியும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உனக்கான முயற்சியும் உழைப்பும் என் மீது வைக்கக்கூடிய இறை நம்பிக்கையும் பக்தியும் மட்டும்தான். உன்னுடைய நல்ல குணத்துக்காகவே நல்ல மனசுக்காகவே நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை நான் உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன்.